டிஜிட்டல் தகவல்களை பாதுகாக்கும் சட்டத்தின் மூலம் தனிநபர்களின் விவரங்கள் பாதுகாக்கப்படும் என்று பிரதமர் narendramodi நம்பிக்கை தெரிவித்துள்ளார். மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவின் எக்ஸ் வலைதள பதிவிற்கு பதிலளித்து பிரதமர் narendramodi கருத்து வெளியிட்டுள்ளார். அதில் டிஜிட்டல் தனிநபர் தரவு பாதுகாப்பு விதிகள் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து குடிமக்களை மையமாக கொண்ட நிர்வாகத்தின் உறுதிப்பாட்டை முன்னுரிமைப்படுத்துவதாக பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். இந்த விதிகள் வளர்ச்சி மற்றும் உள்ளாக்கத்தை ஊக்குவிக்கும் என்றும் மேலும் தனிப்பட்ட தரவு பாதுகாப்பை நோக்கமாக கொண்டுள்ளதாகவும் பிரதமர் narendramodi கூறியுள்ளார். நாட்டு மக்களின் தனிப்பட்ட தகவல்களை பாதுகாக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் மத்திய மின்னணுவியல் மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சகம் டிஜிட்டல் தனிநபர் பாதுகாப்பு விதிகள் இரண்டாயிரத்து இருபத்தைந்தை உருவாக்கியுள்ள நிலையில் அடுத்த மாதம் பதினெட்டாம் தேதிக்குள் பொதுமக்கள் தங்களுடைய கருத்துக்களை மைகவ் என்ற இணையதள முகவரி மூலம் தெரிவிக்கலாம் என்றும் அறிவிக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. தீவிரவாதத்தை ஒழிக்க ஒருங்கிணைந்து செயல்படுவது என இந்தியா, மலேசியா முடிவு செய்துள்ளன. இது தொடர்பாக தில்லியில் நடைபெற்ற பாதுகாப்பு ஒத்துழைப்பு பேச்சுவார்த்தையில் இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. சைபர் கிரைம் உள்ளிட்ட குற்றங்களையும் தடுக்க இரு நாடுகள் இணைந்து செயல்பட முடிவு செய்துள்ளன. இதன் மூலம் தீவிரவாதம் கட்டுப்படுத்த முடியும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தைப்பொங்கலன்று நடத்த திட்டமிட்டுள்ள யுஜிசி நெட் தேர்வுகளை வேறு தேதிக்கு மாற்ற வேண்டும் என்று மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதானுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். அந்த கடிதத்தில் யுஜிசி நெட் தேர்வுகளை ஜனவரி பதிமூன்றாம் தேதி முதல் பதினாறாம் தேதி வரை நடத்த தேசிய தேர்வு முகமை முடிவு செய்திருப்பதை முதலமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். தமிழ்நாட்டின் முக்கிய பண்டிகையான பொங்கல் பண்டிகை ஜனவரி பதினான்காம் தேதி கொண்டாடப்படும் நிலையில் இந்த தேர்வை வேறு தேதிக்கு மாற்ற வேண்டும் என்று தமிழக உயர்கல்வித்துறை அமைச்சர் கடந்த டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி மத்திய கல்வி அமைச்சருக்கு எழுதிய கடிதத்தை தனது கடிதத்தில் சுட்டிக்காட்டியுள்ள முதலமைச்சர், பொங்கல் பண்டிகையை ஒட்டி தமிழகத்தில் பதினான்காம் தேதி முதல் பதினேழாம் தேதி வரை அரசு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். எனவே யுஜிசி நெட் மற்றும் பிற தேர்வுகளை வேறு தேதிக்கு மாற்ற வேண்டும் என்றும் மத்திய கல்வி அமைச்சருக்கு எழுதியுள்ள கடிதத்தில் மு க ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். தமிழகத்தில் அறிவிக்கப்படாத அவசர நிலையை திமுக அரசு கடைபிடிப்பதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். சென்னை நந்தனத்தில் நடைபெற்று வரும் புத்தக கண்காட்சிக்கு சென்ற அவர் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தை திசை திருப்பும் நோக்கில் ஆளுநர் மீது வேண்டுமென்றே திமுக அரசு பழி சுமத்தி நாடகமாடுவதாக குற்றம் சாட்டினார். ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் தொடர்பான கேள்விக்கு பதிலளித்த அண்ணாமலை, தேர்தல் ஆணையம் நேர்மையாக தேர்தலை நடத்தும் என்று தாம் நம்புவதாக குறிப்பிட்டார்.
சென்னையில் தனியார் நிறுவனங்களுக்கு சொந்தமான ஆறுக்கும் மேற்பட்ட இடங்களில் வருமான வரித்துறை சோதனை நடத்தி வருகிறது. பூந்தமல்லி அடுத்த சாத்தங்காடு பகுதியில் உள்ள தனியார் நிறுவனத்தின் அலுவலகம் மற்றும் தேனாம்பேட்டையில் உள்ள மற்றொரு நிறுவனத்தை சேர்ந்த அலுவலகங்களில் வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகிறார்கள். மதுரையில் டங்ஸ்டன் சுரங்கத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் தடையை மீறி மதுரை தலைமை தபால் நிலையத்தை நோக்கி பேரணியில் ஈடுபட்டனர். டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க வழங்கிய ஏல உத்தரவை ரத்து செய்ய வலியுறுத்தி நடைபயண போராட்டம் இன்று நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. இதனைத் தொடர்ந்து மேலூர் அருகே உள்ள நரசிங்கம்பட்டியில் இருந்து பொதுமக்கள் வாகனங்களில் மதுரையை நோக்கி பேரணியாக புறப்பட்டனர். இதில் மதுரை அரிட்டாப்பட்டி, வல்லாளப்பட்டி, நாயக்கர்பட்டி, மீனாட்சிபுரம் உள்ளிட்ட நாற்பதுக்கும் மேற்பட்ட கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் பெருமளவில் பங்கேற்றனர். இதையடுத்து பேரணிக்கு அனுமதி இல்லை என்று கூறி காவல்துறையினர் பொதுமக்களை தடுத்து நிறுத்தினர். தொடர்ந்து பேச்சுவார்த்தைக்கு பிறகு பொதுமக்கள் கலைந்து சென்றனர். மக்கள் போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்துள்ள எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி, இந்த போராட்டம் நடைபெறாமல் தடுப்பதன் மூலம் திமுக அரசு டங்ஸ்டன் சுரங்கம் அமைய ஆதரவாகவே இருக்கின்றது என்ற உண்மை மக்களிடையே உறுதியாகிவிட்டதாக சமூக வலைதள பதிவில் தெரிவித்துள்ளார். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தனது எக்ஸ் தள பதிவில், தமிழக அரசு டங்ஸ்டன் சுரங்க ஒப்பந்தங்களை பரிசீலிக்கக்கூடாது என்று மத்திய அரசு தெரிவித்த பின்னர் திமுக அரசு அது குறித்து அரிட்டாப்பட்டி விவசாயிகளுக்கு எந்த உறுதியும் அளிக்கவில்லை என்பது மக்கள் போராட்டம் மூலம் தெரிவதாக தெரிவித்துள்ளார். மேலும் விவசாயிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி அவர்கள் கோரிக்கைகளை பரிசீலிப்பது திமுக அரசின் கடமை என்றும் கூறியுள்ளார். உடனடியாக விவசாயிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்றும் விவசாயிகள் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்றும் திமுக அரசை வலியுறுத்துவதாகவும் அண்ணாமலை தெரிவித்துள்ளார்.